சனி கிரகம் நல்லது செய்யுமா இல்லை தீமை செய்யுமாங்க சார்?
அதாவதுமா, சனி அப்படிங்கக்கூடிய ஒரு கிரகத்தை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு தீமையான கிரகம் தான் அது வந்து நம்ம சொல்ல முடியும். ஜோதிஷ சாஸ்திரத்தில் குரு பகவான் வந்து முழுக்க முழுக்க ஒரு நல்ல கிரகம், 100% சுபத்துவம் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் சனி அப்படிங்கக்கூடிய கிரகம் வந்து ஒரு இருள் மூழ்கி இருக்கக்கூடிய கிரகம். கிட்டத்தட்ட நம்மளோட டிஸ்டன்ஸ் கால்குலேட் பண்ணிங்கன்னா நம்ம லாங்கஸ்ட் டிஸ்டன்ஸே பார்த்தீங்கன்னா சனி தான். கிழக்கு திசையை முழுக்க முழுக்க குறிக்கக்கூடிய ஒரு கிரகம்னு சொன்னால் அது சூரியன். ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட் எது? கிழக்குக்கு மேற்கு. அப்போ மேற்கு திசையை முழுக்க முழுக்க குறிக்கக்கூடிய ஒரு கிரகம்னா அது சனி. ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட் போகுது, கிட்டத்தட்ட எவ்வளோ டிஸ்டன்ஸ். அதனால சனி அப்படிங்கக்கூடிய ஒரு கிரகம் முழுக்க முழுக்க ஒரு எப்படி சொல்லலாம், நியாயவான், நீதிவான், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். அதே மாதிரி தாமதத்துக்கும் காரணமும் சனி தான். எந்த விஷயத்தை பண்ணாலும் நிறுத்தி நிதானமாக, ஆனால் அச்சு வேறாக ஆணி வேறாக ஒரு மனுஷன் மேலே வர்றான், ஒரு ப்ராக்டிக்கலாக ஒரு விஷயத்தை வந்து ஜெயிக்கணும், ஒரு விஷயத்தில் வந்து ஒரு பேஸ்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு அமைச்சு கட்டமைப்பு அவங்களோட லைஃப்பில் வந்து அடுத்த ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்லேருந்து எல்லாமே ஸ்ட்ராங்காக நிற்கிதுன்னா அது சனியுடைய ஆளுமை இல்லாமல் அது நடக்காது. அப்படி பார்க்கும் பொழுது சனி பல ஜாதகர்களுக்கு 80% ஆஃப் the ஜாதகர்களுக்கு சனி யாருக்கு நன்றாக இருக்கிறதோ அவங்க லைஃப்பில் தொழில் வேலை அந்தஸ்துகள் முன்னேற்றம் சூப்பராக இருக்குமா.